ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் அம்பலத்தே திருநடம் செய் அடி மலர் என் முடிமேல் அழிந்திட முன் சில சொன்னேன், அதனாலோ அன்றி எம்பலத்தே எம் இறைவன் எனை மணம் புரிவான் என்று சொன்னேன், இதனாலோ எதனாலோ அறியேன். வம்பிசைத்தேன் என எனது பாங்கி பகையானால் வளர்த்தெடுத்த தனித்தாயும் மலர்ந்த முகம் பாராள். நிம்ப மர கனியானார் மற்றையர்கள் எல்லாம் நிபுணர் எங்கள் நடராஜர் நினைவை அறிந்திலேனோ. அம்பலத்தே திருநடம் செய் அடிமலர் என் முனிமேல் அணிந்திட சில சொன்னேன். அதாவது பெருமான் தன்னுடைய உள்ள கிடக்கையை சில பாடல்களில் கூறுகிறார். அதாவது பேரம்பலமாகிய பரமாசுவர் அனாதியான கடவுள், அவர் ஆதியம் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் அருட்பெருஞ்சோதி. திரு என்பது என்றும் நிலைத்து அண்ட சராசரங்களை இயக்கி கொண்டு உள்ளவர். எவ்வுயிருக்கும் உள்ளகத்தும் புறத்தும் இலங்கும் சிவம் ஒன்றே. அவரே எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளியாக உயிருள் யாம் எம்முள் உயிராக சிற்றம்பலமாகிய புருவ மத்தியில் உள்ளார். பூரண ஆகாயம் எனும் பொதுவை நாம் அறிய வேண்டும் என்கின்றார். அந்த அருள் ஒளி ஆன்ம ஒளியுடன் சூடுவதற்கு சில சொன்னேன். அதாவது 3627ஆம் பாடலில் நினைத்த போதெல்லாம் நின்னையே நினைத்தேன், நினைப்பற நின்ற போதெல்லாம் என்னை தனியாக்கி நின்கண்ணே நின்றேன்.
என் செயல் என ஓர் செயலும் தினைத்தனை எனினும் புரிந்திலேன், எல்லாம் சிவன் செயலென புரிந்தேன். அனைத்தும் என் அரசே நீ அறிந்ததுவே, அடிக்கடி உரைப்பது என் நினைக்கே சில சொன்னேன் என்றதற்கு பெருமான் சில பாடல்கள் கூறுகிறார்கள். 3632ஆம் பாடலில் சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன், சாத்திர குப்பையும் தணந்தேன், நீதியும் நிலையும் சத்திய பொருளும் நித்திய வாழ்க்கையும் சுகமும் ஆதியின் நடுவும் அந்தமுமில்லா அருட்பெருஞ்சோதி என்று அறிந்தேன். ஓதிய அனைத்தும் நீ அறிந்ததுவே, உரைப்பதென் அடிக்கடி உனக்கே எனவும். 3634ஆம் பாடலில் ஒன்றாக காணும் உணர்ச்சி என்றுருமோ, ஊழிதோறும் ஊழி சென்றிடனும் என்றும் இங்கு இரவாய் ஏற்க என்றுருமோ, இயல் அருட் சித்திகள் என்று வந்து ஒன்றல் என்றுருமோ, அனைத்தும் என் வசத்தே உறுதல் என்றோ எனது அயர்ந்தேன். உன் திருவுளம் அறிந்தது இவ்வனைத்தும் உரைப்பதின் அடிக்கடி உனக்கே என தன் உளக்கடக்கை சில சொன்னேனே என்கின்றார். எம்பலத்தே எம் இறைவன் எனை மனம் புரிவான். அதாவது பரமகாச சொரூபராகிய இறைவர் அவரே ஆன்மாவுள் உள்ளார். பரமாகாசத்தில் அனாதியான காற்றின் இயக்கம் சிதாகாசத்தில் மன இயக்கமாக உள்ளது. இந்த மன இயக்கம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் ஜீவகாருண்யம் செய்தால் ஆற்றல் கூடி, ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடி, ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கலந்தால் அவர் மனம் புரிவான். இவ்வாறு சொன்னேன், இதனாலோ எதனாலோ அறியேன், வம்பிசைத்தேன் என எனது பாங்கி, அதாவது மனம் பகையானால் வளர்த்தெடுத்த தனித்தாயம் மலம் மலர்ந்து முகம் பாராள், அதாவது அருட்சக்தி. இயற்கை உண்மை கடவுளை அறிய பேசி பயனில்லை. அதனால் மனம் பகையாகி வளர்த்தெடுத்த தனித்தாயம் காற்றின் இயக்கம் மலர்ந்து முகம் பாராள். அனாதியான காற்றின் இயக்கத்தால் ஜீவித்து வாழ்கிறோம். நாம் வாழ்வது போல்தான் எல்லா உயிரும் அந்த காற்றை ஜீவித்து வாழ்கிறது. நம்மால் முடிந்த பரோபகார செயல் செய்தால் மனம் சந்தோஷ அடையும். நீ ஜீவதை புரிந்தால் உனக்கு ஆற்றல் கூடி உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று ஆற்றல் கூடினால் வளர்த்தெடுத்த காற்றின் இயக்கம் மலர்ந்து முகம் பார்க்கும். இதனை பேசி பயனில்லை என அனுபவமாலை 72ஆம் பாடலில் மாலையிலே உலகேளார் மகிழ் நடு கலத்தல் வழக்கம் இது கண்டனோனி அறிவாய், மணவாளருடனே காலையிலே கலப்பதற்கு இங்கு எனை புறம்போ என்றாய், கண்டிலேன் இது அதிசயம் என்றுரையேன் என் தோழி.
ஓலையிலே பொறித்ததை நீ உன்னுள்ளத்தை கருதி உழல்கின்றாய். ஆதலினால் இவ்வுளவறியாய். தருமச்சாலையிலே சமரச சன்மார்க்க சங்கம் தனிலே சற்றிருந்தாயெனில் இதை உற்றுணர்வாய் காணே என்கின்றார் நம்மையா. இவ்வாறு மனதின் செயல்பாடு செயல்படவில்லை எனில் நிரம்ப கனியானார் மற்றவரை எல்லாம் ஆன்மா இயக்க ஜீவன் என்கிறது. ஜீவன் இயக்க கருவி கரணமற்ற தத்துவங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பதை விட்டு வேப்பங்கனி என கசப்பான அனுபவமாக உள்ளது. எல்லாமுள்ள இயற்கை உண்மை தனி கடவுளாகிய இறைவர் அவர் நம்மளை நினைக்கணும்னா நம்ம அவரை நினைக்கணும். அவரை நினைக்கிறது எல்லா உயிரும் இன்பமாக ஜீவகாருண்யம் செய்தாலே அவரை நினைத்ததற்கு சமம். இதனை 5336ஆம் பாடலில் நல்வினை சிறிதும் நயந்திலேன் என்பால் நான் செய்யத்தக்கதே என்பாள். செல்வினை ஒன்றும் தெரிந்திலேன் ஐயோ தெய்வமே தெய்வமே என்பாள். வெல்வினை மன்றில் நடம்புரிகின்றாள் விரிப்பிலார் இன்மை செய் என்பாள். வல்வினை உடையேன் என்றுளம் பதைப்பாள் வருந்துவாள் நான் பெற்ற மகளே என்பாள். ஆக நாம் செயல்படாமல் இந்த அருள் ஒரு காலத்திலையும் கூடாது. நம்மால் முடிந்தவரை நம் தரத்துக்கு தக்கவாறு நாம் ஜீவகாருண்யம் செய்ய செய்யத்தான் இந்த ஆற்றல் கூடி இந்த அருள் நமக்கு கூடும் என்பதை இப்பாடலில் நம் பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். ராமலிங்க ஆவயம். திருச்சிற்றம்பலம்.